நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடு வளர்ப்பில் தீவன செலவை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஒரு ஆடு வளர்ப்பவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்டிப்பாக தீவன செலவு தான். ஆடு வாங்குகிற செலவை விட ஆட்டை அந்த வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த செலவு தான் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஆடு சாப்பிட்ற தீவனம் ஒரு மாதத்தில் பெரிய செலவாக மாறுது. ஒரு வருஷத்தில் அது லட்ச ரூபாய்க்கே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா, சரியான முறையில் தீவனம் மேனேஜ் பண்ணினா 40% 60% வரைக்கும் செலவை வந்து குறைக்க முடியும். அது எப்படிங்கிற வீடியோ தான் இது. இந்த வீடியோ முழுக்க ஆடு தீவன செலவை எப்படி குறைக்கலாம் என்று முழு நடைமுறை வழிகளையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தீவன செலவு ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாருமே ஒன்று, ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வாங்குகிற தீவனம், இந்த பாக்கெட் ஃபீடு, அதாவது கமர்ஷியல் ஃபீடுன்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபீடு, தவறான உணவு கலவை, தேவையில்லாத அளவுக்கு வந்து தீவனம். அதாவது நம்ம ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும்னா அவ்வளோதான் கொடுக்கணும். அதை விட தாண்டினாலும் சரி, அதை விட குறைஞ்சாலும் ஆட்டுக்கு வந்து ஆபத்து தான். நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ பசிக்குதோ அவ்வளோதான் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஆடுகளுக்கும் போதுமான அளவு கொடுத்தாலே போதும். அதே மாதிரி திட்டமில்லாத மேய்ப்பு முறை, குப்பை மாதிரி வீணாகிற தீவனம், இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஆடு வளர்ப்பவர்களை கடனாளியாக்குது. கண்டிப்பாக திட்டமிடலுங்கிறது கண்டிப்பாக ஆடு வளர்ப்பில் முக்கியம். இப்போ இயற்கை மேய்ச்சல், இலவச தீவனம் அப்படி சொல்லிட்டு பார்த்துடலாமா? முதலாவது தீர்வு என்னென்னா, நம்ம மேய்க்கிறோம் பார்த்திங்களா, மேய்ச்சலுக்கு விடுறோம் பார்த்திங்களா, அதுதான் இயற்கை மேய்ச்சல்னு சொல்கிறோம். நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா புல், காடை புல், அருகம்புல், கொழுஞ்சி, நொச்சி, வேம்பு, வேப்பிலை, முருங்கை இலை, அவரை இலை, அப்புறம் வந்து புளி இலை, கருவேல மரம், இது எல்லாமே இலையெல்லாம் இருக்குது. இவையெல்லாம் பார்த்திங்கன்னா இலவச தீவனம்னு கூட சொல்லலாம். இது வந்தெல்லாம் வேப்பிலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்திக்கு இருக்குது, குடற்புழு நீக்க உண்ணியாகவும் இருக்குது. இலவச தீவனம், மருந்து சக்தி அதிகம் உள்ள தீவனம்னு கூட சொல்லலாம். உடல் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கக்கூடிய தீவனமும் இந்த தீவனங்கள் எல்லாமே. ஏன்னா ஒரு ஆட்டை வந்து தினமும் ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 மணி நேரம் வந்து மேய்ச்சலுக்கு விட்டாலே நம்ம பாக்கெட் அந்த ஃபீடே தேவையே கிடையாது. வெளியில் எந்த தீவனமும் வாங்கி போடணுங்கிற அவசியமே கிடையவே கிடையாது. வீட்டிலையே தீவனம் தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாமா? வெளியில் வாங்குகிற தீவனத்தை விட வீட்டிலேயே தயாரிக்கிற தீவனம் வந்து தான் மலிவு. அதுவும் இல்லாமல் நம்மளே தயாரிக்கிறதுனால அது சத்தும் கூட. வெளியில் வாங்குகிற தீவனம் உங்களுக்கு சத்தாக இருக்கா, அது விலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக இல்லை. ஒன்று கூட அதிகமாக இருக்கலாம், அதில் சத்து இருக்கா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. இப்போ வீட்டில் தீவன கலவை நம்ம ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? அரிசி தவிடு, கோதுமை தவிடு, அடுத்து சோள மாவு, மக்காச்சோள மாவு, அப்புறம் இந்த கடலைத்தோல், பருப்பு தோல், நிலக்கடலை பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, உப்பு கொஞ்சம், மினரல் மிக்ஸு கொஞ்சம், இதையெல்லாம் கலந்து ஒரு ஆட்டுக்கு தினம் கொடுத்தாலே போதும். செலவு வந்து குறைவாக இருக்கும், எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும் ஆட்டுக்கு. வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த தீவனத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் எங்கே போக அப்படி சொல்லிட்டு கேட்காதீங்க. ஏன்னா அரிசி ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம ரேஷன் கார்டுக்கு கொடுப்பாங்க, அந்த இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமையும் சில நேரம் அங்கேயே கொடுப்பாங்க. எல்லாமே வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இதில் பாதி இது எல்லாமே வந்து விவசாயத்துலேயே வந்து வந்துடும். அதனால் வந்து அதை கவலைப்பட தேவையில்லை. மற்றவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதோட குறைச்சி நம்ம ஒரு 2-3 தீவனத்தை எடுத்து கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதனால் ஒரு தப்பும் கிடையாது. இப்போ பசுந்தீவன பயிர்கள் வந்து பார்த்துடலாமா? தீவன செலவை குறைக்கிற ஒரு ராஜ வழி அப்படிங்கிறது பசுந்தீவனம் தான். நீங்களே வந்து பசுந்தீவனம் வளர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வளர்க்கக்கூடிய பசுந்தீவனம்லாம் என்னெல்லாம் வளர்க்கலாம்? சோளம் புல், அகத்திக்கீரை, முருங்கை மரம், சுபா புல், நேப்பியர் புல், இதெல்லாம் வந்து நம்ம வீட்லேயே ஈஸியாக வளர்க்கலாம். அதே மாதிரி அகத்திக்கீரையெல்லாம் நம்ம ஒரு தடவை போட்டால் போதும், வருஷக்கணக்காக நம்ம வந்து அதையே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு தீவனம் கட்டுறதுக்கு பதிலாக 2-3 தீவனம் வந்து கலந்து கட்டினாலே போதும். முக்கால்வாசி கிராமத்தில் தான் நிறைய பேர் வளர்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்க அந்த தீவனங்களே நிறையா கிடைக்கும். அதனால் வந்து நல்லாவே வந்து ஆடுகள் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் வளர்த்தாலே 40லேருந்து 60 ஆடுகளுக்கு வந்து போதுமான தீவனம் வந்து கிடைக்கும். வெளியிலேருந்து எந்த தீவனமும் வாங்கவே தேவை கிடையாது. வீணாகிற தீவனத்தை தடுக்கும் முறை பார்த்தோம்னா, ஒரு பெரிய இழப்பு எங்கே நடக்குதுன்னு தெரியுமா? வீணாகிற தீவனம் தான். தரையில் போட்டு கொடுக்கறது, தரையில் போட்டு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. மழையில் நனையின விடுறது, அப்புறம் கழிவோடு கலக்கிறது, வேறு ஏதாவது தண்ணியில் எதுலையா கலந்து கொடுக்க, அந்த மாதிரிலாம் தயவு செய்து செய்யாதீங்க. அதிகமாக போட்டு குப்பையாக்குறது, கொஞ்சம் தின்னுட்டு மீதியை வந்து கீழே தூர போடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்ன தெரியுமா? தீவன தட்டு நம்ம ட்ரே மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இதில் போடலாம். தொட்டி முறையில் சில பேர் போடுவாங்க. உயர்த்தி வைக்கும் தீவன பெட்டி, அப்புறம் அளவோடு கொடுத்தல், இதை மட்டும் பண்ணாலே போதும். 15லேருந்து 20% வந்து செலவு வந்து குறைஞ்சிரும். அறிவார்ந்த தீவன மேலாண்மை என்னென்னு பார்த்தோம்னா, ஒரே மாதிரி எல்லா ஆடுகளுக்கும் தீவனம் தேவையில்லை, பிரிவு பிரிவாக கொடுக்கணும். அதாவது குட்டி ஆடு, இந்த சினை ஆடுக்கு, தாயாட்டுக்கு, கெடாய்க்கு, அப்புறம் வந்து ஏதாவது அதுக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா அந்த ஆட்டுக்கு, ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு தீவனம் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு தேவையில்லாத செலவு தான் வரும். வளர்ச்சியும் குறைஞ்சி போகும், நோய் அதிகமாக வரும், லாபமும் குறைஞ்சிரும். இப்போ செலவு கணக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் ஒரு தீவனம் வாங்குற முறையை சொல்கிறேன். ஒரு ஆடுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 40லேருந்து 60ன்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், இதுதான் வருதுன்னு கிடையாது. அதாவது குறைவாக வரலாம், சில பேருக்கு கூடவும் வரலாம். அது ஆடு நம்ம எத்தனை ஆடு வச்சுருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான். ஒரு ஆட்டுக்கு வந்து 40லேருந்து 60 அப்படின்னு வச்சா 10 ஆட்டுக்கு வந்து 400லேருந்து 600 ஒரு நாளைக்கு. மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 12,000லேருந்து 18,000, வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 1.5 லட்சம். இதே வீட்டு தீவனம் மேய்ச்சல் முறை, அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து 10லேருந்து 20 ரூபா போதும் ஒரு நாளைக்கு.
அடுத்து 10 ஆடு வச்சுருந்தா 100லேருந்து 200 ரூபா. அடுத்து மாதத்துக்கு 3000லேருந்து 6000 ரூபா. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 40,000லேருந்து 60,000 வந்து வரும். இது வந்து நிறைய வேறுபாடு கூட வரலாம். ஆடு வளர்ப்பு தொழில் வந்து பெரிய முதலீடு வேண்டிய தொழில் கிடையாது, பெரிய அறிவு வேண்டிய தொழில் தான். அறிவு இருந்தால் செலவு குறையும், செலவு குறைஞ்சால் லாபம் பெருகும், லாபம் பெருகினா வாழ்க்கை உயரும். ஒரு ஆடு மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய உயிர் ஒரு ஆடு. அதை சரியாக வளர்த்தா தான் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். தீவன செலவை குறைச்சாதான் நமக்கு கடன் குறையும், மன அழுத்தம் குறையும், லாபம் அதிகரிக்கும், நிம்மதி இருக்கும், எதிர்காலமும் பாதுகாப்பாக இருக்கும். ஆடு வளர்ப்பு என்பது ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறை. ஆடோடு சேர்ந்து நம்மளும் வளர்றோம் பார்த்தீங்களா, அதுதான். அறிவோடு வளர்த்தா அது வருமானம், அவசரத்தோடு வளர்த்தா அது வந்து சுமை. அதனால் உங்களுக்கு எப்படி நீங்கள் செலவை குறைச்சி பண்ணீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து லாபம் தரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ போடணும்னு நீங்கள் நினச்சிருந்தா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டனுக்கு மறக்காமல் என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு என் நம்பர் தேவைன்னா நான் பழைய வீடியோக்களில் நம்பர் லாஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அந்த இதில் போய் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஆடு வேணும்னா எங்கள் ஆடு வேணும் அப்படின்னு நீங்கள் சில பேர் கேட்குங்க. ஒரு 2 மாதம் ஆகும் எங்கள் ஆடை விற்கிறோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் கண்டிப்பாக அதையும் வந்து வீடியோ போடும்போது நீங்கள்.